Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பால் உளுந்தங்கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு கொடுங்க. இது நெஞ்சு சளிக்கு அவ்வளோ நல்லது. போனுக்குமே இது நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். பெண்களுக்கும் கர்ப்பப்பைக்குமே இது ரொம்ப நல்லது. இது பண்ணுறதுக்கு நான் இட்லிக்கு மாவாட்டும் போதே உளுந்து கொஞ்சம் கூட ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 1.5 கப் திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டான ஸ்டேஜ் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், திக்காகி வருது. இப்போ 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் இலகி வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் பால் உளுந்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.